ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் 5 மிகவும் சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதில நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு பதில் தெரியலனா கவலைப்படாதீங்க, பதில நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. பறிக்க பறிக்க பெரிதாகும், அது என்ன? ஹிண்ட், இதிலிருந்து தண்ணீர் சுரக்கும். பதில் குழி. இரண்டாவது விடுகதை. படுத்து தூங்கினால் கண்முன் ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்தே ஓடும், அது என்ன? ஹிண்ட், இது நம்மை உறங்கவும் வைக்கும், விழிக்கவும் வைக்கும். பதில் கனவு. மூன்றாவது விடுகதை. கால் இல்லை ஓட்டம் உண்டு, மூச்சு இல்லை காற்று உண்டு, அது என்ன? ஹிண்ட், இதை காலை பயன்படுத்தியும் விளையாடலாம், கையை பயன்படுத்தியும் விளையாடலாம். இது மாத்திரமில்லாமல் தலையையும் பயன்படுத்தி விளையாடலாம். பதில் பந்து. நான்காவது விடுகதை. செய்வதை செய்வான், சொன்னதை செய்யான், அவன் யார்? ஹிண்ட், இதை பார்க்காமல் ஒரு நாளையும் நாம் கடக்க மாட்டோம். பதில் கண்ணாடி. ஐந்தாவது விடுகதை. பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை, அது என்ன? ஹிண்ட், இது சப்தம் போட்டால் மழை வரும் என்று ஒரு நம்பிக்கை. பதில் தவளை. என்ன குட்டீஸ், எல்லா விடுகதையும் கண்டுபிடித்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் இந்த விடுகதைய உங்க அப்பா அம்மா மற்றும் ஃப்ரெண்ட்ஸிடம் ஷேர் பண்ணி சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இதே போல இன்னும் நிறைய விடுகதை உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.